தமயந்தி, எனக்கு என்னமோ இங்க இருக்கிறது பாண்டியனோன்னு சந்தேகமா இருக்கு. பாண்டியனோட லட்சியமே ரங்கநாயகியை மீட்டுட்டு போறதுதான். நாம இங்க இருக்கிறவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா ரங்கநாயகி அவன் எப்படியாவது மீட்டுட்டு போறதுக்கு ட்ரை பண்ணானா கண்டிப்பா அவன் பாண்டியனா தான் இருக்கணும்.
ஒருவேளை நிஜமாவே இவர் நம்ம குருஜியோட சிஷ்யனா இருந்தா?
<laughs> அப்படி இருந்தா நமக்கெல்லாம் பெருமை தானே. இங்க இருக்க சித்தர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிசிரில பார்க்கும்போது பயமும் மரியாதையும் ஏற்படும். டிரைவர் கொஞ்சம் வண்டி நிறுத்து. சரி, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
பத்மா, நீ ஈடுபாடோட செய்யற சித்தர்கள் வழிபாட்ட நானும் விடாம செஞ்சுக்கிட்டே இருக்க. இதை விட உன் ஆத்மாவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. முதல்ல பையன் போயிட்டான், அப்புறம் நீயும் போயிட்ட. இப்போ நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போற?
அப்பனே
சாமி,
உன் பிரார்த்தனை எல்லாம் என் காதுலயும் விழுந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதோ உன் மகன்.
சாமி, இவன் என் பையனா?
ஆமா, இனி எல்லா காலத்திலையும் இவன் தான் உன்னுடைய மகன். அது மட்டும் இல்ல, மரண பரியந்தம் இவன் உன் கூடவே இருப்பான். விசித்திரமான விதி விளையாட்டுக்கு இவன் ஒரு உதாரணம். சித்தர்களோட அனுகிரகத்துக்கும் இவன் ஒரு சாட்சி. அவ்வளவு ஏன், இந்த காலத்துல இருக்கிற எவ்வளவோ அதிசயங்கள்ல இவனும் ஒருவன்.
திருமூல நாயனாருக்கு பிறகு தன் சொந்த உடம்பை இழந்து இன்னொரு உடம்பு பெற்ற இந்த காலத்து திருமூலர் இவன்.
சாமி, இதையெல்லாம் கேட்கும் போது இத பாக்கிறதுக்கு என் மனைவி இல்லையேன்னு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு சாமி.
பற்றும் பாசமும் உள்ள நீ இப்படித்தான் நினைப்ப, அதுல ஒரு தப்பும் இல்லை. இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. கண்ணா, நான் வரட்டுமா? ஆசீர்வாதம். நான் வரேன்பா.
சரி சாமி.
என்ன பாரதி, லிஸ்ட் எல்லாம் ரெடியா? கடைக்கு போலாமா?
போலாம்.
அம்மா, நானும் பாரதி மளிகை கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். வா, சீக்கிரம் வா.
என்னம்மா, ஒரு மண்டலம் முடிஞ்சிருச்சு போல இருக்கு.
ஆமாம் பொன்னி, 48 நாள் நானும் விடாம பூஜை பண்ணி பூஜையை நல்ல விதமா முடிச்சிட்டேன். ஆனா
தெரியுதுமா, பூஜை முடிஞ்சு உங்க புருஷ வரலையேங்கிற கவலை தானே உங்களுக்கு?
நீ வயசுல சின்னவளா இருந்தாலும் மனச புரிஞ்சுக்கிறதுல என்னை விட பெரியவளா இருக்க. இவர் தீர்காயுசா இருக்கணுங்கிறதுக்காக பண்ண பூஜை இது. இந்த நேரத்துல இவர் வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும்.
மங்களம்,
நீங்களா? வாங்க. இப்பதான் உங்களை பத்தி நினைச்சிட்டே இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
பதட்டப்படாத மங்களம், நீ இப்படி தவிக்கிறத பார்த்தா எனக்கு என் மேல கோபமா வருது. உங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து வாழற வாழ்க்கை எனக்கு இல்லாம போச்சேன்னு நினைச்சு நான் எவ்வளவு வேதனைப்படுறேன் தெரியுமா?
சாமி, முதல்ல நீங்க எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. பூஜை முடியவும் நீங்க சரியா வந்திருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
மங்களம், இது நாகமாணிக்க கல், ரொம்ப அபூர்வமானது. உலகத்திலேயே 3 பேர்கிட்ட தான் இருக்கு. ஒண்ணு சீனாவுல ஒரு புத்த பிட்சு கிட்ட இருக்கு. ரெண்டாவது கல் இமயமலையில ஒரு சன்னியாசி கிட்ட இருக்கு. மூணாவது இப்ப நம்ம வீட்டுல இருக்கு.
என்னங்க இது? இவ்வளவு நாளா இது எங்கேயா இருந்தது?
ஆமா மங்களம், இந்த கல்லுனாலதான் இந்த குங்குமத்துக்கும் சக்தி. இதுக்கு விலை மதிப்பே கிடையாது. இது இருக்கிற இடத்துல நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்.
என்னங்க என்னென்னவோ சொல்றீங்க?
ஆமா மங்களம், இந்த கல்லு தான் நான் உங்க எல்லாரையும் விட்டு பிரியறதுக்கு காரணமே. இது ரொம்ப பத்திரமா வச்சுக்கோ. நான் கேட்கும் போது மட்டும் கொடு. இத பத்தி யாருக்கும் எதுவும் தெரிய வேண்டாம். ஆனா ஒண்ணு நிச்சயம், இந்த கல்லு என் இடத்துல இருந்து உங்க எல்லாரையும் காப்பாத்தும். இதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த மங்களம், இத பத்திரமா பீரோல வச்சு பூட்டி வை.
சரிங்க. வாப்பா, பாலு கேரியர் கொடுத்து விட்டானா?
ஆமாமா, இந்த தடவை ஐயாவையும் பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷமா.
மங்களம், யார் இது?
நம்ம பாலு கடையில வேலை செய்யறான். ஆசாரியில அவரோட மச்சன ரத்னம்.
ஆமா, அவரோட மச்சனம் தான். அவர் பையன் தான் ஐயா இருக்கிற காட்டு பக்கம் போயிட்டு காணாம போயிட்டாரே.
இல்ல இல்ல, இது நானா சொல்லல, மாமா தான் சொன்னாரு.
சரி சரி, நீங்க இப்ப போங்க. இனிமே கேட்டா கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
அப்ப நான் வரேம்மா.
என்னங்க, அந்த பையன் சொன்னதை நினைச்சு கவலைப்படுறீங்களா?
இல்ல மங்களம், நான் அந்த பையனை காட்டுக்குள்ள பாத்திருக்கேன். தங்கம் செய்யற ரசவாதத்தை கத்துக்கணும்னு அந்த காட்டையே சுத்தி சுத்தி வந்தான். கடைசியில அதுவே அவனுக்கு பகையாயிடுச்சு. அத நினைச்சேன்.
விடுங்க, பேராசப்படுறவங்க யாரா இருந்தாலும் பெரு நஷ்டம்தான்.
சரி மங்களம், நான் கிளம்புறேன். பொன்னி, நீயும் என் கூட வா. சொர்ண சித்தர் உன்னை கையோட கூட்டிட்டு வர சொன்னார்.
என்னங்க இது, சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்ட இப்ப இவளையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க?
அதுக்காக பொன்னிய பிரிஞ்சு அவங்க தாத்தா அங்க தனியா கஷ்டப்படணுமா?
அதுவும் சரிதான். அப்ப நீங்க
பயப்படாத மங்களம், நான் அப்படியே போயிட மாட்டேன். கண்டிப்பா திரும்ப வருவேன். அது மட்டும் இல்லாம நான் இங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை. இங்க பல நல்ல மாற்றங்கள் நீ பார்க்க தான் போற. உங்க வாழ்க்கையெல்லாம் ரொம்ப வேகமா மாறிடும். இருந்த ஒரு சிக்கலும் தீந்துடுச்சு.
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, 1000 சொத்து சுகம் இருந்தாலும் நீங்க கூட இருக்கிற மாதிரி வருமா?
சாமி, நம்ம இப்பவே புறப்படுறோமா?
ஆமாம்மா. ஏம்மா?
இல்ல, லலிதா அக்கா பாரதி அக்கா எல்லாம் வந்துடட்டுமே, அவங்க கிட்டயும் சொல்லிட்டு போயிடலாமே.
நல்லது, நீ இங்கே இரு. நானும் வித்யாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவளுக்கு நான் எதுவுமே செஞ்சது கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு அப்பாவா இருந்து அவ வாழற வாழ்க்கையாவது பார்த்துட்டு வந்துடுறேன். வரட்டுமா?
அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உள்ள வாங்கப்பா, வாங்க.
அப்படியா? நீ என்ன பண்ண போற?
வாங்கப்பா. அத்த.
சரி பார்த்து ஏதாவது. நான் வச்சிடுறேன். வாங்க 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 சம்பந்தி, உட்காருங்க.
வணக்கம், உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம். ஆனா உங்களை தான் நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்படி திடீர்னு வந்து இன்ப அதிர்ச்சி எல்லாம் குடுக்குறீங்க.
உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு தோணுச்சு, அதான் வந்தேன். இந்தம்மா.
இத கொண்டு போய் உள்ளார வச்சுட்டு அப்பா குடிக்க காஃபி டீ ஏதாவது எடுத்துட்டு வா போமா.
வேண்டாங்க, நான் வித்யாவோட அப்பாவை மட்டும் இல்லாம சித்த யோகியாவும் இருக்கிறதுனால எனக்கு இந்த டீ காஃபி சாப்பிடுற பழக்கம் இல்லைங்க.
காஃபி டீ குடிக்கலன்னா என்ன, இருந்து மதியானம் சாப்பிட்டு தான் போகணும். அதுவும் மக கையில சாப்பிடுறதுன்னா எவ்வளவு சந்தோஷம். போ வித்யா, அப்பாக்கு தடபுடலா சாப்பாடு செய் போமா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. நீங்கெல்லாம் என்ன சாப்பிடுறீங்களோ எனக்கும் அதே கொடுத்தா போதும். நீங்க சொன்ன மாதிரி மக கையால சாப்பிடுறதும் பெரிய பாக்கியம்தான். எங்க அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிடுமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா அந்த சிவபெருமானோட கருணையால எனக்கு இன்னைக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுது.
அப்புறம் சம்பந்தி, நீங்க இனிமே குடும்பத்தோட இருக்க போறீங்களா இல்ல மறுபடியும் சிவன் மலைக்கு போயிட போறீங்களா?
சித்தத்துல ஒருத்தர் ஈடுபட்டு அந்த ஆத்ம சுகம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த இளர சுகம்லாம் பெருசா தோணாது. எனக்கும் அப்படிதான். இருந்தாலும் நான் பல வருஷமா என் குடும்பத்தை தவிக்க விட்டு போனதுனால இப்ப அவங்களுக்கு பரிகாரம் பண்ணலான்னு திரும்ப வந்திருக்கேன்.
அப்படியா? உங்களை மாதிரி ஒரு சித்த புருஷரை சம்மந்தியா அடைய நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் சம்மந்தி. அப்புறம் சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க.
அது அது சம்மந்தி, எங்க அண்ணன் தன்னோட பொண்ண உங்க பையனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
சந்தோஷம். இதுல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. என் மகன் பாலுவுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம்.
அது போதும் சம்பந்தி, அது போதும் எனக்கு. என் மக உங்க வீட்டு மருமகளாயிட்டா எனக்கு நிம்மதி. மத்த இடமா இருந்தா முதல் வேலையா எவ்வளவு போன் போடுவீங்கன்னு கேட்பாங்க. ஆனா நீங்க என்ன அப்படியா அவளுக்கு தங்கத்துல சங்கிலிகளா செஞ்சு குவிச்சிட மாட்டீங்க?
மனசு தங்கமா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆமா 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 சம்மந்தி, இந்த ஊரும் உலகமும் மதிக்கிற தங்கம் உங்க மாதிரி சித்தருக்கு சாதாரண விஷயமாச்சே.
அம்மா, மாப்பிள்ளைங்க?
மோகன் பிசினஸ் விஷயமா மதுரைக்கு போயிருக்கான். ஆனா பாருங்க சம்பந்தி, உங்க மாப்பிள்ள ரொம்ப அவசரக்காரன். போற அவசரத்துல பிரீஃப் கேஸோட சாவியை இங்கே விட்டுட்டு போயிட்டான். அங்க இருந்து போன் பண்ணி பெட்டியை உடைக்கட்டுமான்னு கேக்குறான். எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
அந்த சாவியை என்கிட்ட கொடுங்க, நான் கொண்டு போய் சேர்த்துறேன்.
நீங்க மதுரைக்கு போறீங்களா சம்பந்தி? நீங்க போறதுக்குள்ள அவன் திரும்பி வந்துருவானே.
இங்க வித்யா சமைக்கிறதுக்குள்ள நான் அங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
சமதி, தங்கச்சி சொல்ற மதுரை இங்க இருந்து 500 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, பக்கத்துல இல்ல.
காலம், நேரம், தூரம் இதெல்லாம் உங்களை போன்றவர்களுக்கு வேற பரிமாணம், என் போன்ற சித்தர்களுக்கு வேற பரிமாணம். 8 சித்து தெரிஞ்சவங்களுக்கு எதுவுமே தூரம் இல்லை. இத வந்துடுறேன்.
ஹலோ, நான் 103 இருந்து பேசுறேங்க. சூட்கேஸ் கீயை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதை ஓபன் பண்ணணும். யாராவது ஒரு ஆள் அனுப்புங்களேன் ப்ளீஸ், குயிக். மாமா, நீங்களா? வாங்க உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ள?
நான் நல்லா இருக்கேன் மாமா. நான் மதுரையில் இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
உங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க நீங்க இங்க இருக்கிறதா. பெட்டியோட சாவிய கூட விட்டுட்டு வந்துட்டீங்களாமே. இந்தாங்க.
என்ன மாமா, நான் இப்பதான் ஊருக்கு போன் பண்ணி கீய மிஸ் பண்ணிட்டு வந்த விஷயத்த சொன்னேன். அதுக்குள்ள உங்க கையில நீங்க.
அதெல்லாம் விடுங்க மாப்பிள்ள, சாவி வந்தாச்சு இல்ல. மாப்பிள்ள, வித்யா ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை நீங்க தான் நல்லா பாத்துக்கணும். நான் ஒரு தகப்பனா இருந்து அவளுக்கு எதுவுமே செஞ்சதில்லை. என் அன்பையும் சேர்த்து நீங்க தான் அவளுக்கு கொடுக்கணும்.
என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க? வித்யா மேல நான் உயிரே வச்சிருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க, வித்யாவை நான் பாத்துக்கிறேன்.
சரி மாப்பிள்ள, நான் வரேன்.
மாமா, மாமா.
ஹலோ, ஒரு நிமிஷம் சொல்லு மகன்.
மாமா, என் பெட்டி சாவிய எங்க மாமா கொண்டு வந்து கொடுத்துட்டு திடீர்னு மாயமா மறைஞ்சு போயிட்டாரு. அவர் மறுபடியும் அங்க வந்தாரா என்ன?
வந்தாராவா? நம்ம வீட்டு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு.
என்னது, சாப்பிட்டுட்டு இருக்காரா? எப்படி மாமா?
எனக்கு அதான்ப்பா ஒன்னும் புரியல. ஓகே, எப்படியோ சாவி கிடைச்சிருச்சுல, அது போதும். வச்சிட்டுமா, பை. என்னம்மா இங்க என்ன தேடிட்டு இருக்க?
அதானே வித்யாப்பா வந்திருக்காருல்ல, அவளுக்கு அவர் ஏதாவது தங்கம் கொடுத்திருக்காரான்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஓஹோ, பாரு பாரு,
அண்ணே இருக்குன்னு பாரு, சீக்கிரம் பாரு.
குடு.
என்னன்னு
என்னம்மா இது, வெறும் விபூதியில கொடுத்திருக்காரு?
என்ன இது, ஒண்ணுமே புரியல. அவர் புரியாத புதிராவே இருக்காருன்னு.
இது புதிர் கிடையாது, மாயாஜாலம்.
நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது.
தங்கச்சி, இந்த ஆள் கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும்.